Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு நாற்பத்தோரு அடிக்கு பத்தொம்போது அடி அளவுள்ள நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச்கே ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு போர்ட்டிக்கோ இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு போர்ட்டிக்கோ வந்துருச்சு. போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஹால் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஹால் ஏரியா. ஹால் இருந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து டைனிங் வந்துடும். ஸோ இது வந்து டைனிங். டைனிங்க்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனுக்கு பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து டைனிங் வந்து நம்ம பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. டைரெக்டாக நம்ம ஹால் இருந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெட்ரூமாக போட்டிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்துடும். ஸோ இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ வெளியில் நம்ம ஹால் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பூஜா போட்டிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம டாய்லெட்டு பக்கத்தில் வரனால டபுள் வால் மெத்தடில் பிரிச்சுட்டு ஸோ போட்டிருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து காமன் டாய்லெட் வந்து போட்டிருக்கோம். இதை நம்ம வந்து போர்ட்டிக்கோலிருந்து படிக்கட்டு கீழே போயிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். ஸோ அது போக நமக்கு வந்து இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸாக விடுறனாலும் விட்டுக்கலாம், அல்லது நம்ம மட்டும் யூட்டிலிட்டிஸ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிக்கோ பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலை வந்துருச்சு. ஹாலுமே பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலை அண்ட் வாயு மூலை ரெண்டுமே வந்து ஆட் ஆகிற மாதிரி வந்திருக்கு. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் வந்திருக்கு. குபேர மூலையில் வந்து பெட்ரூம் வந்திருக்கு. குபேர மூலை ஒட்டிவார் பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட் வந்து வாயு மூலையில் வந்துருச்சு. ஸோ ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா இது வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறப்ப நார்த் வெஸ்ட் கார்னர் வடமேற்கு மூலையான வாயு மூலையில் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சிருச்சு. பூஜை ரூமே பார்த்தீங்கன்னா குபேர மூலை ஒட்டி வரை போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் அஞ்சு கேழு சைஸில் வந்து வடக்கு பகுதியில் வந்து மெயின் டோர் போட்டாச்சு. மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வந்துருச்சு. ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்து சென்டரில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது மெயின் டோர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்னதாக ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து டைனிங் அக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கிலோ சைஸில் ஓப்பனும், டைனிங்லேருந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழி உள்ளே போகும்போது டைனிங்கில் சென்டரில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து கிச்சனில் ஈசானி இழுத்த இடத்துல மூணுக்கு மூணு சைஸில் வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணி கிச்சன் விண்டோவாக. அடுத்து டைனிங் வந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மூணு கிலோ சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழி உள்ளே போகும்போது பெட்ரூமில் இந்த தெற்கு சுவத்தில் ஈசானி இழுத்த இடத்துலையும், அடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு சுவத்தில் ஈசானி இழுத்த இடத்துல வந்து விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பெட்ரூம் வந்து டாய்லெட் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரெண்டரை கேலி சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழி உள்ளே போகும்போது டாய்லெட் வரும். டாய்லெட்டில் இந்த மேற்கு சுவத்தில் ஒரு வென்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து பூஜை ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு பூஜை டோர் வந்து மூணுக்கும் ஏழு சைஸில் போடுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து படிக்கடியில் போயிட்டு ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது டாய்லெட் வரும். டாய்லெட்டில் மேற்கு சுவத்தில் ஒரு வென்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் நாம இந்த பிளானுக்குரிய ரூம் சைஸ் எவ்வளோன்னு எவ்வளோ பார்த்தலாம். போர்ட்டிக்கோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி வர மாதிரி இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா வந்து பத்து அடிக்கு பதினாறு முக்கால் வர மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது டைனிங் பார்த்தீங்கன்னா வந்து எட்டு அடிக்கு ஆறு அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து எட்டு அடிக்கு ஆறு அடி, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் சைஸில் வர வர மாதிரி இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஓப்பன் கிச்சன் வேணும் அப்படிங்கிறப்ப இந்த வால் எடுத்துகிட்டு நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு ஓப்பன் கிச்சனாக விட்டுக்கலாம். அடுத்தது பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு நாலு இருக்கிற மாதிரிக்கு பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலு சேம் சைஸ் தான். ஸோ இங்கே வந்து அஞ்சுக்கு நாலு வந்துருச்சு. இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து நாலுக்கு நாலு வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஓப்பன் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு அடிக்கு பதினோரு அடி வர மாதிரி இருக்கும். ஸோ எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறப்ப இந்த ஓப்பன் ஸ்பேஸை விட்டுட்டு கூட நம்ம இது வரைக்கும் ஃபுல்லாக போர்ட்டிக்கோ போடுறனால போட்டுக்கலாம். ஸோ நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் இதிலிருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு வடக்கு வந்து முப்பத்தஞ்சு அடி மூணு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். ஸோ இது போக பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஆட் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஆறு அடி ஆட் பண்ணி ஸோ டோட்டலாக இதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ஒரு அடி பதினோரு இன்ச் வர மாதிரி இருக்கும். ஸோ இதே நமக்கு வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து பத்தொம்பது அடி பதினோரு இன்ச் வர மாதிரி இருக்கும். இது இந்த பிளான் நமக்கு வந்து போர்ட்டிக்கோ வந்து இது மட்டும்தான் வரும். ஸோ இதை போக நமக்கு வந்து காம்பவுண்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ ஃபுல்லாக வந்து போர்ட்டிக்கோ காம்பவுண்ட் எல்லாமே வந்து ஆட் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த சைடு நம்ம எஜ்ஜில் கட்டிக்கிறனால இப்படி பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதிலிருந்து இது வரைக்கும் நமக்கு வந்து பன்னிரெண்டு அடி பத்து இன்ச்சு வர மாதிரி இருக்கும். ஸோ இது போர்ட்டிக்கோ மட்டும் நமக்கு வந்து பதினோரு அடி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து பன்னிரெண்டு அடி பத்து இன்ச்சு வர மாதிரி இருக்கும். பில்டிங்கோட டோட்டல் ஏரியா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏரியா ஈக்குவல் டு எழுநூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டிகோ ஏரியா ஒரு ஐம்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோட சேர்த்து எழுநூற்றி அறுபத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். அது ஒன்று புள்ளி ஏழு நாலு சென்ட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் பிடிச்சதை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.